சரிதம் அத்தியாயம் 33 பார்ட் 2. இன்னைக்கு நம்ம பார்ட் 2ல என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, பிளேக் வியாதி நோயை பாபா உதியின் மூலியமாக எப்படி குணப்படுத்தினார், உதியோடைய மகிமையை பற்றி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, பாபாவை நம்பி பாபா சொன்ன இடத்துக்கு 2 ரூபாயை மட்டும் எடுத்துக்கொண்டு சென்றார். அந்த பாபா எப்படி அந்த பக்தரை காப்பாற்றினார்ன்றது தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த தலைப்புக்குள்ள இருக்கிறத பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா, பாபாவுடைய ஒரு அடியவருக்கு வந்து நெறி கட்டிய ஒரு பிளேக் வியாதி வந்திருந்தது. அந்த மகளுக்கு வந்து அவர் உதவி பண்ணணும்னு நினைச்சாரு. இந்த மாதிரி உதி கொடுக்கலான்னு பார்த்தாக்கா அவர்கிட்ட உதியே இல்லை. அப்ப ஆனா வந்து அவர் வீட்டுல இல்லை, அந்த பொண்ணு வந்து இன்னும் கொஞ்சம் தூரமா தள்ளி இருந்தாங்க. பட் ஆனா அவங்களால கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் நானா சாஹேப் கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி என்னுடைய பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, உதி வேணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆனா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நானா சாஹேப்பும் அவராலையும் கொடுக்க முடியல. அவரு வந்து ஒரு பயணம் நோக்கி எங்கேயோ ஒரு ஒய்ஃபோட திருமணத்துக்கு போய் கொண்டிருந்தார். அப்ப வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு இருந்திருப்போம். ஆனா நானா சாஹேப் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கீழே வந்து ரயில் விட்டு இறங்குன உடனே வந்து மண்ணை எடுத்து அதை முழு மனதோட பாபாவை ஒரு நிதமோட மனதார நினைச்சு அதை பத்தி நினைச்சு அவங்களோட ஒய்ஃப் நெட்டில இட்டாங்களாம். ஸோ அப்ப அதை சொன்னார். இந்த மாதிரி சொல்லும் போது அவருக்கு ஒண்ணுமே புரியல. அந்த பொண்ணுடைய உடம்பு சரியில்லைன்னு புரியல. அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு அவர் பொண்ணு வீட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா, இந்த பெண் வந்து சொல்றாங்க, எனக்கு குணம் அடைஞ்சது. அதாவது அவங்க ஒரு டைம் சொல்றாங்களா, அந்த டைம்ல தான் வந்து நானா சாஹேப்பும் அவருடைய பாபாவோடைய நினைவா வைத்து இவங்களோட ஒய்ஃப் நெத்தியில இடும்போது ஆட்டோமேட்டிக்கா அங்க சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளோ பெரிய விஷயம். அப்ப நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சரியாகல, உங்களுக்கு இக்கட்டான சுச்சுவேஷனு ஏதாவது உங்களால பண்ண முடியலன்னா கண்டிப்பா பாபாவை ஒரு தினமா நினைத்து, அது மண்ணோ எதுவா இருந்தாலும் பாபாவை ஒரு தினமா தியானம் பண்ணிட்டு அதை செய்யும் போது கண்டிப்பா அது நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு இந்த கதை மூலியமா நம்மளுக்கு தெரியுது. ஸோ அடுத்த எப்படி உதியால நம்மளுக்கு என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத இப்ப பாத்தீங்கன்னா நானா சகேப்போடைய கதையை தான் பார்க்க போறோம். நானா சகேப்போடைய கதையை பார்க்குறோம். எப்படி பார்த்தீங்கன்னாக்கா, 1904லேருந்து 1905 வரைக்கும் அவர் எங்கே வசிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஷீரடியிலேருந்து 100 மைல் அப்பால இருக்கிற ஒரு கான்தேஷ்ன்ற ஊரில், அங்கே ஜாம்நேரின் அப்படின்ற ஒரு ஊரில் அவர் வாழறாரு. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அவர் வாழும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அவங்களுடைய பெண்ணுக்கு மைனா தாயி, அவங்களோட பொண்ணு பேர் வந்து மைனா தாயி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, சிகிச்சைக்கு போகிறாங்க. ஆனால் நானா சாஹேப் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு பிரசவம் ஆகவே இல்லை. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. 2-3 நாளாக ஆயிடுது, ரொம்ப வலி எடுக்குது, கஷ்டப்படுறாங்க, அவங்களால முடியவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து கடைசியாக வந்து என்ன பண்ணுறாரு, பாபாவை தொழுகிறாரு. தொழுகும் போது அப்படின்னா மனசார தொழுகும் போது மனசார தொழும் போது அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, பாபா இந்த பக்கம் ஷீரடியில் என்ன செய்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபு கீர்புவா அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் பாபா எப்பயுமே எப்படி கூப்பிடணும்னா ராம் கீர்புவா அப்படின்னு தான் கூப்பிடுவார். அப்போ பாபு கீர்புவா வந்து அவரோட ஊருக்கு போக ஆசைப்படுறாரு. அவரோட ஊர் எங்க இருக்குது அப்படின்னா கான்தேஷ், அந்த ஊரு தான். அவர் அங்கே போகணும்னு ஆசைப்படுறாரு. அப்போ பாபா சொல்றாரு, நீ கான்தேஷுக்கு போகிறதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ வந்து இந்த ஊருக்கு போ, அதாவது நானா சாஹிப் இருக்கார்ல அந்த ஊருக்கு, எந்த ஊருன்னா ஜாம்நேருக்கு போய் அந்த நானா சாஹிப் வீட்டுக்கு போயிட்டு நான் கொடுக்குற சில பொருளை கூட உதியையும் ஆர்த்தி பாடலையும் நீ போய் கொடு அப்படின்னு சொல்லும்போது அப்போ சொல்றாரு. அப்போ வந்து ராம் கீபுவா அப்படின்னா சொல்றாருன்னா, இல்லை இல்லை என்கிட்ட 2 ரூபாய் தான் இருக்கு, என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது, என் ஊரை தாண்டி என்னால் போக முடியாதுன்னு சொல்றாரு. அப்போ பாபா சொல்றாரு, கவலைப்படாத, உனக்கு கடவுள் எல்லாத்தையும் தருவாரு, நீ கவலைப்படாம போ அப்படின்னு சொன்னோடனே சரி பாபா சொல்றதை நம்பி அதேமாரி ராம் கீபுவாவும் கிளம்புறாரு. கிளம்பும் போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ஆர்த்தி ரெடி பண்ண அந்த ஆர்த்தி பாட்டை ரெடி பண்றாங்க. ஷாமா தான் ரெடி பண்றாரு. ஆர்த்தி பாட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாபா உதியையும் ஆர்த்தி பாட்டையும் எடுத்து கொடுத்து, நீ இதை நானா சாஹேப் கிட்ட போய் இதை கொடுத்துரு, அவங்களுக்கு இப்போ இந்த உதவி தேவைப்படுது அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு பாபாவை நம்பி போறாரு. அவர்கிட்ட 2 ரூபாய் தான் இருக்கு. அப்புறம் எப்படி போறாரு அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட 2 ரூபாய், அவர் ஊர் வர வரைக்கும் 2 ரூபா இதுவாயிடுச்சு. அப்போ அவர் ஸ்டேஷன்ல இறங்குறாரு. அடுத்தது என்ன பண்றதுன்னே தெரியல, கையில நெருக்கடி ஆயிடுது. 2 ரூபாய் தான் வச்சிருக்காரு. அப்ப ஒருத்தவங்க யாரோ கூப்பிடுறாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஷீரடியிலேருந்து யார் இங்க பாபு கீர்புவா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே பாபு கீர்புவா சொல்றாரு, நான் தான் அந்த பாபு கீர்புவான்னு. அவர் சொல்றாரு, நானா சாஹிப் தான் உங்களுக்காக என்னை கூட்டிட்டு வர சொன்னாரு, உங்களை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னாரு. 2 குதிரையோட வந்து நிக்கிறாங்க, என்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க. ஸோ அதனால நீங்க என் கூட வாங்க அப்படின்னு சொன்னா, சரி ஓகே நானா சாஹிப் தானே கொடுக்க சொன்னாரு பாபா, சரி சொல்லிட்டு அவர் கூட கிளம்பி போறாரு. கிளம்பி போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க களைப்பாயிடுறாங்க. காலையில விடிஞ்சிருது. அப்ப அந்த ஊருக்கு வந்துடுறாங்க. அந்த ஊருக்கு வந்தோடனே அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொஞ்சம் களைப்பா இருக்கீங்க, சாப்பிடுங்க. அந்த குதிரை வண்டிக்காரர் கேட்குறாரு. அப்போ உடனே அவர் சொல்றாரு, இவருக்கு பயம் இருக்குது. இப்ப ராம் கீபுவாக்கு ரொம்ப பயமா இருக்குது, இவர் ஏமாத்துற போறாரு அப்படி. இல்ல இல்ல, உங்களுக்கு வந்து நானா சாஹிப் தான் உங்களுக்கு இதை கொடுக்க சொன்னாரு, நீங்க சாப்பிடுங்க, உங்களை உபசரித்து உங்களை கொண்டு போக சொன்னாருன்னு சொல்லிட்டு நல்லபடியா சாப்பிட்டு முடிச்சுறாங்க. அப்ப சாப்பிட்டு முடிச்சோடனே பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து அவர் வந்து பாத்ரூம் போறாரு. நம்ம ராம் கி புவா, பாபு கி புவான்னு சொல்ல ராம் கி புவா, அவங்க வந்து பாத்ரூம் போகும்போது பார்த்தீங்கன்னா போய் முடிச்சு திருப்பும் போது அந்த குதிரை வண்டிக்காரர் மாயமா மறைஞ்சிடுறாரு. இவர் எவ்வளவோ தேடுறாரு, கிடைக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஃபங்க்ஷன் மாதிரிலாம் நடக்குது. அப்போ அங்கே போய் கேட்கும்போது இந்த மாதிரி ஜாம்நேரில் இந்த நானா சாஹேப் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டு அவர் விசாரிச்சு போயிடுறாரு. போனதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், நானா சாஹேப் கிட்ட போயிட்டு இந்தாங்க உங்ககிட்ட பாபா வந்து ஆர்த்தி பாட்டையும் அப்புறமேட்டு உதியையும் கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அங்கே எல்லாரும் வருத்தத்தோட இருந்தாங்க. அந்த குழந்தை எப்படி பிறக்கும், ஐயோ என்னடா இதுன்ட்டு அந்த வீடே வருத்தத்துல இருந்தப்ப இதை கேட்டோடனே அப்ப நானா சாஹேப் வந்து அவங்களோட ஒய்ஃபை கூப்பிட்டு இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு உதி அப்புறமேட்டு அந்த பொண்ணுக்கு உதியை கலந்தி குடிச்சிட்டாங்க. குடிச்சதுக்கப்புறம் அவங்க அப்படியே அந்த ஆர்த்தி பாடலை பாடிக்கிட்டே இருந்தாங்க. பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பிறந்துருச்சு. எந்த வித கஷ்டமும் இல்லாமல் அழகான ஒரு குழந்தை பிறந்துச்சு. அப்போ பிறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நானா சாஹேப்பும் பாபு கீபோவும் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி பரவாயில்ல, நீங்கள் எனக்காக ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணீங்க, குதிரை வண்டிலாம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே நானா சாஹேப் சொல்றாரு, நான் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்கவே இல்லையே, நான் எதுவுமே செய்யலையே அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே பாபு கி புவாக்கு புரியுது, அப்போ பாபா தான் நம்மளுக்கு செஞ்சிருக்காரு, பாபா என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாரு, என்கிட்ட காசு இல்லைன்னு நான் சொன்னேன், இல்லை உனக்கு கடவுள் உதவி பண்ணுவாருன்னு சொன்னாரு, அதே மாதிரி எனக்கு உதவியால தான் நான் வந்தேன், நீங்க சொல்லாமலே பாபா உங்களுக்கு கொடுக்க சொன்னாரு சொன்னோடனே பாபா வந்து நாம உண்மையாலுமே எங்க இருந்து நம்ம தொழுதாலுமே பாபா யார் மூலியமா நம்மளுக்கு உதவி செய்வாரு. கோயிலுக்கு போய் தான் பண்ணணும், சில இடத்துக்கு தான் போய் பண்ணணும், நம்மளால முடியாத டைம்ல முடிஞ்சா நம்ம போகலாம், முடியாத சில டைம்ல வீட்டிலே இருந்து கூட தொழுகலாம், எந்த நேரமானாலும் தொழுகலான்றது தான் இந்த கதைக்கான அர்த்தம். ஸோ நம்ம அடுத்த கதைக்கு போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.